அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலுவின் இனிய காலை வணக்கம். இன்று மே மாதம் எட்டாம் தேதி, அதாவது சித்து தமிழுக்கு சித்திரை மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வியாழக்கிழமை, ஏகாதசி திதி பன்னெண்டு இருபத்தொம்போது வரை பகல், அதற்கு மேல் துவாதசி திதி, உத்திர நட்சத்திரம். அப்போ சந்திராஷ்டமம் வந்து கும்பராசிக்காரர்களுக்கு உரியது. இன்று ராகு காலம் மத்தியானம் ஒன்றையிலிருந்து மூணு வரை, யமகண்டம் காலை ஆறிலிருந்து ஏழு முப்பது வரை, நல்ல நேரம் பத்தரையிலிருந்து பதினொன்றரை வரை, பன்னெண்டரையிலிருந்து ஒன்றரை வரை. நீங்கள் அணிய வேண்டிய உடையின் நிறம் மஞ்சள், கோல்டு கலரு, பிஸ்கட் கலரு, இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். தவிர்க்க வேண்டியது, போடக்கூடாதது வந்து பிங்க்கு அல்லது மெரூன் கலர். காலையில் எடுக்க வேண்டியது டிஃபன் சாப்பிட வேண்டியது வந்து கோதுமை மாவில் செய்த சப்பாத்தி அல்லது பூரி, கோதுமை ரவா உப்புமா ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளலாம்.